Welcome to M T G Stories. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா Maaman படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ Maaman படம் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக ஒரு கதையாக பார்த்தீங்கன்னா ஒரு சீரியல் டைப்பான கதை தான். Soori தான் கதை எழுதியிருக்காரு, உங்களுக்கு தெரியும் நிறைய பேர்த்துக்கு. ஸ்க்ரீன் பிளே அண்ட் டைரக்ஷன் மட்டும் தான் பிரசாந்த் பாண்டியராஜ் பண்ணியிருக்காரு. இவர் பார்த்தீங்கன்னா விலங்கு சீரிஸ் இருக்குல்ல, அது எடுத்தார். ஸோ அதனால சரி எப்படி தான் எடுத்திருக்கான்னு சொல்லி பார்க்கும்போது பர்ஃபார்மன்ஸாக எல்லாருமே நல்லா பண்ணிட்டாங்க. Soori அண்ணா, Aishwarya Lekshmi, அப்புறம் ராஜ்கிரண், அப்புறம் ஜெயபிரகாஷ், அப்புறம் பாபா பாஸ்கர், சுவாசிகா, இவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் எல்லாமே நல்லா இருந்தது. பெர்ஃபார்மன்ஸை நான் யாருமே குறை சொல்ல மாட்டேன். அதனால தான் இந்த படமே சேவ் ஆகுது உண்மையை சொல்ல போனால். இல்லைன்னா படம் ரொம்ப படுத்திருக்கும். ஏன்னா இந்த படத்தில் தேவையில்லாத சீன் நிறையா இருக்குது. ஒரு ஆர்கே தூக்கலாம், ராஜ்கிரண் ஒரு ஒய்ஃப்க்கு ஒரு ஆர்க்கு போயிட்டு இருக்கோம், தேவையில்லாத இது. செகண்ட் ஹாஃப்ல பஞ்ச் ஆஃப் எமோஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு எமோஷனல் காட்சி வைக்கலாம், பேக் டு பேக் வைக்கணும் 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 வைக்கணும்னு சொல்லிட்டு நிறைய விஷயம் வைக்கணும்னு வச்ச மாதிரி இருந்தது. அதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துருக்கலாம். ஏன்னா ஒன்று ரெண்டு எமோஷன் ஸ்ட்ராங்காக வச்சிருந்தாலே படம் வந்து ஓரளவுக்கு நல்லா டீசெண்டாக வந்திருக்கும். இது வச்சனாலே இந்த படம் வந்து ஒரு ஓகே ரகமான படமாக மாறிடுச்சுன்றதான் நான் மெயினாக சொல்ல வருவேன். மெயினாக அந்த மாமா மச்சான்றதுக்கான உறவு இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த உறவுக்கான பாசம் பார்த்தீங்கன்னா பெருசாக ஒர்க் ஆகலை. ரியாலிட்டி படி சொல்லணும்னா அந்த பையன் ஹைப்பர் ஆக்டிவாக இருக்கான்றது புரியுது. அதுக்குன்னு ஃபர்ஸ்ட் நைட் ரூம்குள்ளே விடுறதுலாம் என்ன விதமான லாஜிக்னு எனக்கு புரியல. செல்லம் கொடுக்கலாம், அதுக்குன்னு வந்து இந்த அளவுக்குன்ற செல்லம்லாம் நான் நேரில் பார்த்ததில்லை. ஒரு சில கேரக்டர் வேணால் நம்ம ரியல் லைஃப்பில் பார்க்குற மாதிரி கொஞ்சம் செட் ஆச்சு. இந்த சுவாசிகா கேரக்டர்லாம் இந்த மாதிரி குழந்தைய போட்டு அடிக்கிறது இதெல்லாம் நான் நேரில் பார்த்துருக்கேன், அதெல்லாம் பார்த்துருக்கேன். அதெல்லாம் கொஞ்சம் ரியாலிட்டி எடுத்தாங்க. பாபா பாஸ்கர் மாதிரி கேரக்டரும் நான் பார்த்துருக்கேன். அந்த அப்பாவோட ஃபீலிங்கை வந்து நிஜமாலே நல்லா கொடுத்துருந்தாரு பாபா பாஸ்கர் வந்து. ஏன்னா மாமா கிட்டே அந்த பையன் இருக்கும்போது அவங்க அப்பா கிட்ட வராமல் மாமா கிட்டே இருக்கும்போது அவரோட தவிப்புலாம் இருக்குல்ல, நல்லாவே கேரி பண்ணியிருந்தார் பாபா பாஸ்கர் மாஸ்டர் வந்து. அவரோட ஆக்டிங்காக இது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல படம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவேன் பாபா பாஸ்கருக்கு. ஏன்னா அதான் ஒரு அப்பாவோட வலி என்னன்றதை எவ்வளோ ஸ்ட்ராங்காக பதிவு பண்ண முடியுமோ அவர் நல்லா பதிவு பண்ணியிருந்தார் நம்ம பாபா மாஸ்டர் வந்து. ஸோ அது எனக்கு பிடிச்சிருந்தது. அப்புறம் ஒரு அன்எக்ஸ்பெக்டடான ஒரு கேமியோ, கேலக்ஸி ஸ்டார் விமல் அண்ணா வர்றாரு படத்தில். அது எங்கே வர்றாருன்னு நீங்கள் படத்தை பார்த்து தெரிஞ்சுங்க, நான் சொல்ல விரும்பல. மூவியோட பேசிங்கும் ஸ்க்ரீன் பிளேவும் கிட்டத்தட்ட சீரியல் மாதிரி தான் போயிட்டு இருக்கோம். அதுவும் உங்களுக்கு செட் ஆச்சுன்னா இந்த படம் பாருங்கள், அவ்வளோதான் நான் சொல்லுவேன். அப்புறம் ஒரு ஃபைட் சீன் வந்து தேவையில்லாமல் வருது. கருடன்லையாச்சும் ஒரு காரணம் இருக்குது ஃபைட் வரத்துக்கு. இல்லை வந்து ஒரு காரணமே இல்லாமல் ஒரு ஃபைட் சீன் ஓப்பனிங்கில் வந்துட்டு போவோம். அது எனக்கு வந்து சுத்தமாக செட் ஆகலை. ஒரு தடவை போர் அடிச்சா போட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இந்த படத்தோட வேல்யூ. ஸோ தேட்டரில் ஓடிட்டு இருக்கு, போய் பார்க்கணுன்னா பாருங்கள் Maaman படம். ஸோ அவ்வளோதான் நான் சொல்லுவேன். நன்றி.